இதாங்க என் லைஃப். தினம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. நான் பண்ணாத தப்புக்கு எல்லார்கிட்டயும் பேச்சு வாங்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த கருப்பு கலர். என் வீட்லயே எப்படின்னா, காலேஜ்ல என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன கலாய்ப்பாங்க பாருங்க.
ஆக்சுவலி நேத்து தான் நான் சைனால இருந்து ரிட்டர்ன் ஆனேன். கொரோனா. ஏய், நம்ம கருப்பு வந்துட்டா.
என்னடி ட்ரெஸ் இது?
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன?
உன் கலருக்குலாம் இந்த ட்ரெஸ் போடலாமா?
ஐயோ.
இவங்க யாரு?
அவ என் cousin.
Oh hi.
Hi, I'm Nandini from Bangalore.
I am Poornima and I'm from
Africa.
Motherfucking nigga. Hey, Karpe. How are you, nigga? Oh.
நீ என்ன கருப்புன்னு சொன்னதுல எனக்கு பிரச்சனை இல்ல. நீ என்ன கருப்புன்னு சொல்லிட்டல.
சரிடி டாட்டுன்னு. ஏய், என்னடி கலரு? என் ஆளை பாத்தியா எப்படி இருக்கான்னு? ஏய் வா பேபி போலாம். இங்க இருந்தா நீயும் கருப்பாயிருவோட சேர்ந்து. ஓகேவா? ஓ ஓ ஓ ஓ.
இப்படிதாங்க. இதை விட பயங்கரமாலாம் நான் கலாய் வாங்கியிருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் என்ன அழகா உணர வச்ச சில பேரும் இருக்காங்க. அத்தனை பேர் கலாய்க்கும் போது ஒருத்தன் என்னை நின்று சைட் அடிக்கிறான்னா அது எனக்கு ஒரு மாதிரி ஜாலியாக தாங்க இருந்துச்சு. வேற என்ன வேணும்? இது போதுங்க எனக்கு.
ஏய், இத போடு இந்த வாரத்துக்கு.
என்னது இது?
இத போட்டா வெள்ளையாயிடலாம்.
வெள்ளையாயிடலாம் நீ பார்த்த?
நான் பார்த்தனே டிவில, ஒரே மூஞ்சி 8 விதமா காமிச்சாங்களே.
அதோட சேர்த்து இது போ போட்டு தொலைறேன்.
நீ மட்டும் என்னத்தையோ போட்டு தேய்க்கிற, அதோட அதையும் சேர்த்து போட்டா என்ன?
இது என்ன தெரியுமா? 4 UFO.
என்ன ஃபோவோ? வா, அதோட அதையும் சேர்த்து போடுறி, வெள்ளையாயிடலாம்.
முதல்ல இதை போட்டா வெள்ளையாக மாட்டாங்க. நீ வாங்கி கொடுக்கறத போட்டாலும் வெள்ளையாக மாட்டாங்க. நீ வாங்கி கொடுக்கறது 20 நிமிஷம் 30 நிமிஷம் மூஞ்சில வச்சு காய வைக்கிறல்ல, இது 90 செகண்ட். அப்படி ஒரு ரிசல்ட்.
90 செகண்ட்ல என்னடி பண்ணும்?
என்ன பண்ணுமா? இதை போட்டேன்னு வச்சுக்கேன், என் மூஞ்சில இருக்கிற போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி இதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் என் மூஞ்சி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சும்மா பல்ல பல்லன்னு ஆக்கிடும். ஆன்ட்டி நீயே கூமரி ஆயிடுவே இது போட்டா.
ஏ, எனக்கும் ஒன்று வாங்கி கூட. உனக்கு அக்காவாயிடுவேன்னு பொறாம.
Ready, 5, 6 and 7, 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3, 4. Hey, Purnima, go back. Hey.
நீ முன்னால வா. Okay okay, come on. Okay, come on, come on, go go go. 5 6 and 7 8 1 2 3 4. ஏய் ஸ்டாப் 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 ஸ்டாப். ஏய் பின்னால போ. நீதான். ஏய் வெள்ளக்கட்டி முன்னாடி வாடி. Okay guys, come on, let's go. 5 6
ஏய்
ஹேய்,
7 8 1 2
ஓ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
3 4 5 6 7 8 1
நான் உன்னையும் பின்னாடி அமிச்சிட்டானுங்களா?
ஆமாடா, என்ன பண்றது?
2 3 4 5 6 7 8 1 2 3 4
இவனுக்கெல்லாம் வெயிட்டான்னா பத்தாது, ஒயிட்டான்னா தான் பிடிக்கும்.
அட
5 6
எஸ்.
கருத்து.
7 8. Come on, come on, come on, once again guys, come on, do do do
சரி, நீ என்ன பண்றீங்க?
நானா அது ஒரு Master,
dance.
ஆ,
அவனுக்கே நான் தான் வித்த சொல்லி கொடுத்தேன்.
1 2 3 4 go.
கடைசியில் என்னையே பின்னாடி அமிச்சிட்டான். பாத்தியா?
1 2
யாரு நீ?
நம்மாட்டியா? இப்போ ஒரு பாட்டு பாடி ஆடுறேன் பார்க்குறியா?
3 4 5 6 7 8.
ம்.
ஸ்டவ்வு மேலே கடாய் சாக்கடையில் வடாய், சவ்வு மேலே கடாய், அடுத்த லைன் தெரியலையே.
ஏய் டேய், ஏய், அங்கால மத்தாயி படுக்க போடு பாய்.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் பூர்ணிமா என்ன பண்ற?
ஏய்,
ஒழுங்கா டான்ஸ் ஆடு.
ஆ பார்த்துட்டான் மாஸ்டர்.
Come on. 1 2 3 4 5 6 7 8.
ஒரே மூமெண்ட் வச்சு ஒரு மாசமா ஓட்டிட்டு இருக்கான் காக்கா வலிப்பு அந்த மாதிரி.
Yeah, come on, come on, do do, come on.
சரியான பண்ணுடி அவ கூட.
ஆமாடி.
ஹாய்மா.
ஹாய் ஆண்டி, உங்க பொண்ணு தான், ஏன் பயப்படுறீங்க? ஏய், உங்க அம்மாக்கே அடையாளம் தெரியல, போய் மூஞ்சி கழுவிட்டு வா போ.
ம்.
என்னம்மா கல்ச்சுரல்லாம் எப்படி போச்சு இன்னைக்கு?
நல்லா போச்சு ஆண்டி.
ஆ, அதெல்லாம் நல்லா.
உங்க பொண்ணு தான் ஆடுறேன்னா ஆடவே இல்லை.
என்னது ஆடலையா? ஏண்டி நைட்டு ஃபுல்லாக மியூசிக் போட்டு தைய தக்கன்னு ஆடிக்கிட்டு இருந்தியே.
மா, நீ வேறம்மா, நான் ஆடணுமா?
என்னது ஆடினியா? நான் உன்னை பார்க்கவே இல்லை.
லாஸ்ட் ரோல.
என்னது லாஸ்ட் ரோல நின்னியா? அருணி விட நீயே நல்லா ஆடுற, நீ ஏன்டி லாஸ்ட் ரோல போய் நின்ன?
என்னடி பண்றது, எல்லாம் என் நேரம். கலைக்கு கூட கலர் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமர் கூட வெள்ளையா இருக்கிற சீதாவை தான் லவ் பண்ணாரு தவிர கருப்பா இருக்க சூர்பனகை லவ் பண்ணல. அப்படியே இந்த ராவணன் ஒன்னும் தெரியாம உளறிட்டோமா?
நீ பின்னாடி ஆடினது கூட பரவாயில்லடி, அவளை போய் முன்னாடி நிற்க வச்சு அவ போட்டா பாரு ஒரு ஸ்டெப்பு, செம்ம காமெடி.
<laughs>
Hi aunty. Hi.
வாமா, உன்னை பற்றி தான் ரெண்டு பேரும் பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆண்டி, ரொம்ப ஆடி ஆடி இப்போ கூட இந்த ஸ்டெப் என் கைவிட்டு போக மாட்டேங்குது பாருங்க.
டான்ஸ் பின்னிட்டியாமே. ம்
ஆமா, இவ என்ன பண்ணிட்டு இருக்கா இங்க?
அவ சொல்லுவாம்மா, குக்கர் விசில் அடிக்குது, நான் போகிறேன்.
எஸ் ஐட்டியா?
அதானே, நீ என்ன பண்ற?
இதான் ஃபோரியோ லூனா 2. நம்ம எவ்வளோ மேக்கப் போடுறோம். இந்த பாரு, கல்ச்சுரல்ஸ் கூட எவ்வளோ மேக்கப் போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு மேக்கப் போட்டா ஸ்கின் என்ன ஆவறது? இப்பவே 70 வயசு கிழவி மாதிரி ஆயிட்டோம்.
ஆமா ஆமா.
ஸ்கின் ஹெல்தியா இருக்க தேவையில்லையா?
சோறு
ஆ ஆ.
ஆ, வந்துட்டேம்மா.
ரெடிடி.
Yes aunty.
ஐ சோறு.